சிவபூமி என்று திருமூலர் வர்ணித்த ஈழமணி திருநாட்டின் வடபால் அமைந்திருக்கின்ற யாழ்ப்பாணம் இதயநாளத்தின் வடமராட்சியிலே அற்புதமாக அல்வாய் வேவிலந்தை பதியிலே மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று ஒருங்கே அமையப்பெற்ற தலமாக துலங்கும் அல்வாய் வேவிலந்தை முத்துமாரி அம்மன் இப்போது மாசி மக நன்னாளிலே தீர்த்தமாடுவதற்காக இம்பர்சட்டி வங்கக்கடலை நோக்கி புறப்பட்டிருக்கிறாள். வந்தாரை வாழ வைக்கும் அற்புத தாயாக கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற பத்தினி தாய் எங்கள் அல்வை வேவிலந்தை பதியாள். அங்கே அருளோங்கும் பதியாள் இப்போது அங்கே வங்கக் கடலை நோக்கி அடியார்கள் புடைசூழ அன்னை புறப்பட்டிருக்கிறாள். அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் அல்லவா? கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற அற்புத தாய் நம்பி வரும் அடியவர்களை நாள்தோறும் அவர்கள் வாழ்வில் இன்னல்களை களைகின்ற அற்புத தாய் இப்போது அழகாக அலங்கரிக்கப்பட்ட தாயாக உளவு எந்திர திருவூர்தியிலே அழகு தாயாக அற்புத தாயாக அன்னை புறப்பட்டிருக்கிறாள். அங்கே அடியவர்கள் பொடி நடையாக அம்மாவினுடைய வருகைக்காக அம்மாவினுடைய தீர்த்தோற்சவத்தை கண்டுகொள்ள அங்கே பொடி நடையாக நடை நடந்து அங்கே இன்பசட்டி கடற்கரையை நோக்கி அம்பாளோடு செல்லுகிற காட்சியை பார்க்கிறோம். எங்கள் அருள் ததும்பும் தலமல்லவா இந்த அல்வாய் வேபிலந்தை பதி. அல்வாய் மண்ணென்று சொல்லுகின்ற போதே படித்தவர்களும் பண்பாளர்களும் விவசாய மேன்மக்களும் வாழுகின்ற ஒரு புண்ணிய மண்ணிலே ஒரு புனிதமான சேத்திர பதியிலே அன்னை வீற்றிருந்து அருளுகிறாள் வேப்பமர சோலையிலே. அங்கே நிறைவான அன்னதான மடங்கள் உண்டு. பசியாறி செல்ல அடியவர்களுக்கு நல்ல அமுதளிக்கும் அன்னபூரணியாக அன்னை அகிலாண்ட கோடி பிரமாண்ட சுரூப நாயகியாக அல்வாய் வேவிலந்தை பதியாள் அற்புதத்தை சொரிந்த வண்ணம் இருக்கிறாள். நாள்தோறும் அம்மா என்று நாள்தோறும் பணியும் அடியவர்களுக்கெல்லாம் வரம் அருளுகின்ற கற்பக நாயகியாம் எங்கள் அற்புத தாய். அற்புத தாயின் தலம் வந்தவர்க்கு ஏது குறை? துன்பமேது, துயரமேது, வறுமையேது, இன்னலேது,
புறப்பட்டிருக்கின்ற வண்ண வடிவழகியின் திருக்கோலத்தை பார்க்கின்றோம்.
எல்லாவற்றையும் தீர்க்கின்ற அற்புத தாயாக இந்த அல்வாய் வேவிலந்தை பதியாள் வீற்றிருக்கிறாள். இப்போது தீர்த்த கடற்கரை நோக்கி தெவிட்டாத தெள்ளமுதை தருகிற அற்புத தாய் புறப்பட்டிருக்கிறாள். என்ன அலங்காரமான திருக்கோலம்! மாலை பொழுது சூரிய பகவான் மேற்கு திசையிலே மெது மெதுவாக மறைவதற்கு அங்கே மேற்கு திசையை நாடுகிற வேளை அங்கே இரை தேடிச் சென்ற பறவையினங்கள் எல்லாம் கூடு திரும்புகின்ற வேளை அங்கே வங்கக் கடலிலே மீனினங்களெல்லாம் துள்ளி துள்ளி விளையாடுகிறது. அம்மா வருகிறாள், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எங்கள் அல்வையம்பதியால் எழுந்தருளி வருகிறாள் வருகிறாள் என்று அந்த கடல்வாழ் உயிரினங்களாக இருக்கக்கூடிய அந்த மீனினங்களெல்லாம் துள்ளி குதித்து இன்பசட்டி வங்கக்கடலிலே துள்ளி விளையாடுகிறது. அங்கே அடியவர்களும் அம்மாவோடு அந்த கலை பண்பாடு கலாச்சாரம் விழுமியங்களுக்கு அமைவாக அங்கே அந்த கலாச்சார ஆடைகளை அணிந்து அங்கே பக்தி பூர்வமாக இந்த வழிபாடுகளுக்காக வந்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அடியார்களே, அங்கே வங்கக் கடல் ஆர்ப்பரிக்கிறது. அன்னை இப்போது இன்பசட்டி கடற்கரையை அணுகி இருக்கிறாள். கற்பக வல்லினின் பொற்பதம் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா, நீ இந்த வேளைதனில் சேயனை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ. அம்மா, வங்கக்கடல் ஆர்ப்பரிக்கிறது. அங்கே வளமான இன்பசட்டி வங்கக்கடலை பார்க்கிறோம். அவள்தானே உலகத்தினுடைய இயக்கம். அன்னையின் அந்த தீர்த்தோற்சவம் கண்டுகொள்ள அங்கே கடல் போல் சமுத்திரத்தின் அந்த சமுத்திரத்தின் மத்தியிலே அடியார் கூட்டம் அங்கே மணற்கடற்கரையிலே அங்கே நின்று கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அடியவர்கள் எல்லோரும் அன்னையை கண்டுகொள்ள வேண்டும். அன்னை தீர்த்தமாடுகிற அற்புத காட்சிகளை கண்ணார கண்டுகொள்ள வேண்டும் என்று ஓடோடி வந்து அன்னையினுடைய திருவாசலிலே அங்கே நின்றிருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். அம்மா, நீதானே அடைக்கலம், நீ இன்றி இந்த உயிர்கள் வாழ முடியுமா? அங்கே பிரம்மா, ருத்ரன், விஷ்ணு ஆகிய மூவரினாலும் ஆவதுண்டோ? நீதானே உலகத்தினுடைய பெரும் சக்தியாக துலங்குகிறாய். அம்பிகையே, உன்னை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாமே என்று நம்பி உந்தன் கடலடியை தொழ வந்தோம் என்று அடியார்கள் எல்லாம் தொழுகின்ற தேவியினுடைய அழகை பாருங்கள். ஐந்து தலை நாகமது குடைபிடிக்க அம்மா அழகாக அற்புதமாக அங்கே மலர் மாலைகளை சூடிய தாயாக வங்கக்கடலை பார்த்தவாறு அம்மா அமர்ந்திருக்கிறாள். அந்த உளவியந்திர திருவூர்தியிலே அழகான கடற்கரை, எழில் கொஞ்சுகின்ற கடற்கரை, அந்த தென்றல் காற்று வீசுகின்ற கடற்கரை, மாலை பொழுதிலே அம்மாவினுடைய திருக்கோலத்தை கண்டுகொள்ள எல்லாம் அங்கே நிறைந்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். எந்தை மனம் உன்னை நாடி வந்திருக்கிறது என்று அங்கே அர்ச்சனை பொருட்களோடு அடியார்கள் அம்பிகையை தரிசனம் செய்வதற்காக காத்திருக்கின்ற அழகு திருக்கோலத்தை பார்க்கிறோம். எந்த ஈசன் திருத்தேவியே உந்தன் பாதமலர் தொழவந்தோம் என்று வேண்டி துதிக்க ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் அவர்கள் அங்கே சிறப்பாக அந்த கிரியைகளை எல்லாம் ஆற்றுகின்ற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். வங்கக் கடலிலே வெங்கள் பாற்கடலில் பாம்பனையில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனுடைய தங்கை தீர்த்தமாடப் போகிறாள். அங்கே அல்வாய் இளைஞர் இளம் தொண்டர்களுடைய திருத்தோளிலே இப்போது அந்த தென்னம் சோலைகள் நடுவினிலே அந்த தென்றல் காற்று வீச ஐந்து தலை நாகம் அது குடைபிடிக்க அம்மா வங்கக் கடலை நோக்கி புறப்பட்டிருக்கிறாள். என்ன அலங்காரம், எத்தனை அலங்காரம்! அவள் அழகு காண இந்த இரண்டு கண்கள் போதாது அல்லவா? அந்த வங்கக் கடலிலே பரந்தாமன் பள்ளி கொள்ளும் அந்த கடலிலே அந்த கோவலனார் தங்கை புறப்பட்டிருக்கிறாள். எல்லா நன்மைகளையும் தருகின்ற அன்னபூரணி, அமலனுக்கே அமுதளித்தவள், கோடி நன்மை தருவதற்காக வங்கக் கடலை நோக்கி இப்போது அந்த சமுத்திரத்தை ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் அவர்கள் அங்கே கங்கா, யமுனா, காவிரி, சிந்து, பைரவி பைரவி நர்மதா என்று சொல்லப்படுகின்ற சப்த நதிகளினுடைய புண்ணிய சேத்திரபதியாக அதை புனித நதியாக்கி கொள்ளுகிறார். அதன் பின்னர் அஸ்திரதேவர் முன்னே செல்ல அங்கே பிரதம குருக்கள், ஏனைய சர்மாக்கள், அடியவர்கள் போன்றோர்கள் அதன் பின்னே அங்கே நிறை நிறையாக அங்கே செல்லுகிற காட்சியையும், அம்பாளுக்குரிய தீர்த்தோற்சவத்துக்குரிய திரவியங்கள், பழங்கள், ஏனைய திரவியங்கள் எல்லாம் அங்கே அன்பர்கள் அடியவர்கள் எடுத்துச் செல்லுகின்ற காட்சியையும், அம்பாள் ஐந்து தலை நாகத்தின் மீது அமர்ந்தவளாக அங்கே அல்வாய் தொண்டர்களுடைய திருத்தோளிலே அங்கே அவர்கள் சுமந்து வர அன்னை வங்கக்கடலிலே அங்கே வங்கக்கடலிலே எழுந்தருளியிருக்கிற காட்சி. அம்மா பூலோகம் நன்மை பெற தாயே தீர்த்தமாடுக, எங்கள் வளங்கொழிக்கும் அல்வயம் வேவிலந்தை பதியாடே தீர்த்தமாடுக, கோடான கோடி வரங்களை எல்லாம் அருளுகின்ற அற்புத தாயாக தீர்த்தமாடுக. எனக்கென்றோர் தனிவரம் யான் கேட்கவில்லை, என் இனத்தோர் வாழ்வென்றோ கருதவில்லை, எல்லா உயிர்களும் உனக்கு சொந்தம் என்றதை ஒருபோதும் நான் மறந்ததில்லை. தீங்கிழைக்கும் தீயார் தாமும் சீலமுற வேண்டும் என்றே வேண்டுகின்றேன். தனக்கொருவரில் தனக்கொருவர் ஒப்பில்லா தரணியாளுகின்ற எங்கள் அல்வையம்பதி வேவிலந்தையாளே தீர்த்தமாடுக என்று அடியார்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் நேர்த்திகளை எல்லாம் அம்பாளின் கண்ணே விட்டு, அம்பாளே கண் திறந்து பாரடி, ஆயிரம் கரமுடையவளே, ஆத்தாளே உன்னை நாடி வந்தேன், கோடான கோடி வரங்களை அருளுகின்ற எங்கள் அற்புத தாயே என்று எல்லாம் வல்ல அல்வாய் வேவிலந்தை பதியாளை வேண்டி அங்கே அக் கடற்கரையின் அக்கறையில் என்று அந்த சமுத்திரத்திலே அம்பாள் தீர்த்தமாடுகிற காட்சியை பார்க்கிறார்கள். அவள் உள்ளம் குளிர்ந்தால்தானே அவள் நமக்கு வரம் தருவாள். அற்புத தாயாக கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற அற்புத தாய், உலகையே தனக்குள்ளே ஆட்டிவிக்கின்ற தாய். அங்கே தேவி என்று சொன்னால் தேன் சொரியும், மாரி என்று சொன்னால் மழை பொழியும் அல்லவா? அந்த வங்கக்கடல் எப்படி ஆர்ப்பரித்த கடல் இப்போது அடங்கி அன்னைக்குள்ளே அந்த தாய் தீர்த்தமாடுகிற வேளை அந்த வங்கக்கடல் புண்ணியம் செய்த கடலாகிறது. அங்கே சமுத்திர தேவன் எப்படி அந்த தாய்க்கு தலை சாய்த்திருக்கிறான். நீல வானத்துக்கு நடுவிலே ஐந்து தலை குடையழகி எங்கள் மஞ்சமுக நிறத்தழகி என்ன அருட்கோலத்தோடு காட்சி கொடுக்கிறாள். அம்மா, குறையெல்லாம் தீர்க்கின்ற பத்தினி நீயே, எங்கள் குறைகளை தீர்க்க வந்தாய் அல்வாய் வேவிலந்தை பதியாளே என்று அடியவர்கள் எல்லோரும் அம்பாளை வேண்டி துதிக்க அன்னபூரணியாக அங்கே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு இப்போது அங்கே தீர்த்தோற்சவம் இடம்பெறுகிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். அங்கே வேதங்கள் எல்லாம் சிறப்பாக ஓதுகின்ற வேளை அன்னை அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகிக்கு மஞ்சள் முக நிறத்தழகிக்கு மஞ்சளினாலே அங்கே தீர்த்தோற்சவம் இடம்பெறுகிறது. மஞ்சள் கிருமிகளை அழிக்கக்கூடியது, அது சுகந்த சுகந்த உள்ளத்தை தரக்கூடியது. அந்த மஞ்சளினாலே, மஞ்சள் பொடியினாலே இப்போது அம்பாளுக்கு அங்கே தீர்த்தோற்சவம் இடம்பெறுகிற காட்சியை பார்க்கிறோம். அந்த கிருமிகளை அழிக்கக்கூடியது அந்த மஞ்சள், அது சுகந்தத்தை தரக்கூடிய அந்த மஞ்சளினாலும் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் என்று சொல்லப்படுகின்ற முக்கனிகளினாலே மூவுலகும் ஆளுகின்ற தேவிக்கு அங்கே சிறப்பாக இப்போது தீர்த்தோற்சவம் இடம்பெறுகின்ற அற்புத காட்சியை பார்க்கிறோம். அடுத்ததாக தேனினாலே அபிஷேகம் நடைபெறுகிறது. தேன் மருத்துவ குணம் நிறைந்தது, எந்த ஒரு நோயையும் தீர்க்க வல்லது தேன் என்று சொல்லுவார்கள். தெவிட்டாத தெள்ளமுதாக இருக்கக்கூடிய தேனினாலே எல்லாம் வல்ல எங்கள் அல்வையம்பதி வேவிலந்தை பதியாளுக்கு தீர்த்தோற்சவம் இப்போது இடம்பெறுகின்ற அற்புத காட்சியை பார்க்கிறோம். அம்மா, குறையொன்றும் இல்லை, நிறைவான பேரருளை நீ தர வேண்டும் என்று பாலினாலே இப்போது கோமாதா குலமாதா என்று சொல்லுவார்கள். புனிதத்தை தரக்கூடிய பசும்பாலினாலே இப்போது அபிஷேகம் அன்னைக்கு இடம்பெற்றிருக்கிறது. தீர்த்த இளநீரினாலே மருத்துவ குணம் நிறைந்த செவிள நீரினாலே அபிஷேகம் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல மூன்று முறை அஸ்திரதேவர் இப்போது நீரினிலே அங்கே மூழ்கி வர கருட பகவான் வானிலே வட்டமிடுகிறார். என்ன ஒரு அதிசயமான காட்சி! அல்வையம்பதி வேவிலந்தை பதியால் தீர்த்தமாடுகிற வேளை கருட பகவானும் வானிலே வட்டமிட அம்பிகை ஐந்து தலை நாகம் குடைபிடிக்க அந்த அரியணையிலே அமர்ந்திருக்கிற காட்சியும் அடியார்கள் அக்கறையிலே இருந்து இக்காட்சிகளை எல்லாம் கண்ணினாலே கண்டு அன்னையை தொழுகிற காட்சியும் அங்கே பிரதான கும்பம் இப்போது அன்னைக்கு தீர்த்தோற்சவத்திற்காக அங்கே எடுத்து வரப்படுகின்ற அற்புத காட்சியையும் தீவட்டி சகிதமாக அங்கே சர்மா அவர்கள் கும்பம் பிரதான கும்பத்தை கொண்டு வந்து அங்கே சிறப்பாக பிரதம குருக்கள் அவர்களிடம் கையளிக்கின்ற அந்த சிறப்பான அந்த பெருங்கெங்கரியத்தை பார்க்கிறோம். அரோகரா அல்வையம்பதி வேவிலந்தை பதியாளுக்கு என்று அடியவர்கள் அங்கே வழிபாடு செய்ய பிரதான கும்பநீர் இப்போது அம்பாளுக்கு சொரிகிற காட்சியை பார்க்கிறோம். அம்மா பவவினை தீர்ப்பவளே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, அமலனே இடப்பாகம் கொடுத்தானல்லவா இடபவாகினிக்கு, அந்த தேவி என்ன அழகாக தீர்த்தமாடுகிறாள். அம்மா சிறப்பாக அன்னையினுடைய தீர்த்தோற்சவம் சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. இப்போது அன்னை ஆடிய தீர்த்தத்தினுடைய தீர்த்தம் அங்கே அம்பாளை சுமந்திருக்கிற தொண்டர்களுக்கும் அங்கே தெளிக்கப்படுகிறது. அதே போல அடியவர்கள் அங்கே முண்டியடித்து தீர்த்தமாடுவதற்காக அந்த தீர்த்த கடற்கரையிலே நிற்கிற காட்சியை பார்க்கிறோம். அம்மா நீ ஆடிய வங்கக்கடலிலே நாங்களும் தீர்த்தமாடி எங்களுடைய மாசி மக நன்னாளிலே ஒரு புண்ணியத்தை தேடுவோம். எங்களுடைய தாயே பாவவினை அற வேண்டும் அம்மா. பாவ பிணியாகிய இந்த மானிட புறவியிலே கண்ணவினையை போக்கி பாவ பிணியை நீக்கி தாயே நின்னுடைய தின் நின்னுடைய நின்னருளை தர வேண்டும். தழல்கள் கழல்கள் துள வந்தோம் கற்பகவல்லி எங்கள் கருணை செய்ய வர வேண்டும் என்று அங்கே மங்கையர்கள் எல்லாம் இந்த மாசி மகத்திலே என்ன அழகான திருக்கோலம். அங்கே வங்கக் கடல் எப்படி ஆர்ப்பரித்து ஆர்ப்பரித்து அன்னை எழுந்தருளி வருகிறாள். இப்போது தீர்த்தோற்சவம் நிறைவேற்று அன்னை சமுத்திரத்திலே இருந்து கரைக்கு அங்கே இளைப்பாறு மண்டபத்தை நோக்கி தீர்த்த கடற்கரையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இளைப்பாறு மண்டபத்தை நோக்கி வருகிறாள். என்ன அலங்கார ரூபிணியினுடைய தீர்த்தோற்சவ நன்னாளிலே அடியவர்கள் எல்லோரும் அங்கே தீர்த்தமாடி தங்களுடைய பாவ வினைகளை அந்த சமுத்திர கங்கையிலே வங்கக்கடலிலே அங்கே வாழ வைக்கும் எங்கள் அற்புத தாயை வேண்டி நிற்கிறார்கள். அடியவர்களே, எங்கள் அல்வையம்பதி வேவிலந்தையாளினுடைய அற்புதத்தை அறியாதார் பாருலகில் இல்லை. கோடி நலம் தருகின்ற நாயகியை இந்த நல்ல நாளிலே நாங்கள் எல்லோரும் வழிபாடு செய்கிறோம். அது மாத்திரமல்ல, அங்கே அர்ச்சனை செய்வதற்காக அடியார்கள் அந்த தீர்த்த யாத்திரை இளைப்பாறு மண்டபத்திலே அம்பாள் எழுந்தருளியிருக்கிற வேளை அங்கே அர்ச்சனை செய்வதற்காக அடியார்கள் அங்கே புடை சூழ்ந்திருக்கிற காட்சியை பார்க்கின்றோம். அம்மா உலகத்தின் நாயகியே, இன்னல்களை அகற்றிவிடு, துன்பங்களை நீக்கிவிடு, வறுமையை போக்கிவிடு, நீண்ட ஆயுளை தந்துவிடு, மாங்கல்ய தானத்தை அம்மா நிறைவோடு தந்துவிடு என்று அங்கே மங்கையர்கள் எல்லோரும் அம்பாளிடம் வரம் வேண்டுகிறார்கள். கோடான கோடி அடியவர்க்கு வரம் அருளுகின்ற அற்புத தாயை இந்த நேரத்தில் அல்லவா வேண்டிக் கொள்ளுகிறார்கள். அபிராமி பட்டருக்கு அருள் செய்தவள், மூடருக்கு அருள் செய்தவள், மூகாம்பிகையாக இருக்கும் அம்பாளுக்கு இப்போது தீர்த்த அந்த யாத்திரை மண் இளைப்பாறு மண்டபத்தை நோக்கி அங்கே மட பண்டங்கள் எடுத்து வரப்படுகிறது. எப்படி என்று சொன்னால் நைவேத்தியங்கள் அங்கே மடை பண்டங்கள் எடுத்து வரப்படுகிறது. அம்பாள் குளிர்ந்த நீரிலே நீராடி இருக்கிறாள், வங்க கடலிலே நீராடி இருக்கிறாள். அவள் வளமான வாழ்வை தருகிற தாயாக நீராடி இருக்கிறாள். இந்த வேளையிலே அன்னையினுடைய உள்ளம் குளிர்ந்திருக்க அடியார்கள் எல்லோரும் அம்மாவிடம் வரங்கேட்கிறார்கள். முத்தழகு நாயகியே முத்துமாரி அம்மா, மூவுலகும் காக்க வந்தவளே அம்மா, உடுக்கையின் ஓசையில் உலகமெல்லாம் படைத்தவளே, அண்ட சராசரங்கள் எல்லாம் ஆழத்த ஆளப்போகின்ற எங்கள் தாயே, மண்ணுலகை காத்திடம்மா. பிட்டைக்கு மண் சுமந்த பெருமானார் அங்கே திருத்தேவியாய் மண்ணுலகெங்கும் ஆளுகிற தாயே, காத்தவராயனை கழுமரத்தில் ஏற்றிய தாயே, மாலைக்கு வாதாடிய மைந்தன் காத்தவராயனை கழுவிலே ஏற்றி உலகுக்கு பாடம் புகட்டிய தாயே, தாய் தாய் சொல்லை தட்டக்கூடாது என்ற தத்துவத்தை மானிடர்களுக்கு உணர்த்திய தாயே, உன்னை போல் ஒரு தெய்வம் இந்த மண்ணுலகில் இல்லை. திரிசூலம் கையெடுத்து வாழெடுத்து வருவாயோ அம்மா, சிங்கமுக வாகினியே சிரத்தையோடு நீ வர வேண்டும் என்று அடியார்கள் வேண்டி துதிக்க இப்போது தாக சாந்தி அங்கே சிறப்பாக இடம்பெறுகிறது. மாலை பொழுது இப்போது அடியார்கள் தீர்த்தமாடி அடியவர்கள் எல்லாம் அங்கே பால் தேநீர் அங்கே தாகசாந்தி நிலையத்திலே அங்கே.